internet இல்லாத இடங்களிலும் உங்களால் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக உருவாக முடியும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் ஐனா.
আমার নাম হচ্ছে আয়না তঞ্চঙ্গা।
நான் ஐனா தனசாங்கியா. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் நான் ஃபேஸ்புக்கில் வீடியோக்களை பதிவிட்டு வருகிறேன்.
আমি গত বছর জুলাই মাসের দিকে ভিডিও বানানো শুরু করি।
நான் பெரும்பாலும் ரீல்ஸ்களை தயாரிக்கிறேன்.
আমি সাধারণত রিলস ভিডিও বানাই।
வறுமையிலிருந்து மீள்வது, பின்னர் உயர்கல்வியில் சேர்வதுதான் ஐனாவின் மிகப்பெரிய கனவு. அதற்கு ஐனா தேர்வு செய்த பாதைதான் ஃபேஸ்புக். அதில் தனது கிராம வாழ்க்கையை பற்றிய சுவாரஸ்யமான வீடியோக்களை பதிவிட்டு வருகிறார்.
হে গাইস, আমি এখন অনেক উঁচু পাহাড়ে আসছি ভিডিও আপলোড করার জন্য।
ஹே காய்ஸ், நான் இருக்கும் இடத்தில் இணைய வசதி இருக்காது என உங்களுக்கு தெரியும். அதனால் வீடியோ அப்லோட் செய்ய உயரமான மலைக்கு வந்திருக்கிறேன்.
আপনারা জানেন আমার বাড়িতে internet নাই।
ஒரு வீடியோ எடுப்பது, எடிட்டிங் செய்வது, அதை சுவாரஸ்யமாக சொல்வது என அனைத்தையும் தானாகவே கற்றுக்கொண்டிருக்கிறார். அவரது வீடியோக்கள் இப்போது மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை பெறுகின்றன. அவர் ஒரு மாதத்திற்கு நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கிறார். சில நேரங்களில் அதிகமான வருவாயும் கிடைக்கிறது. சிட்டகாங் பல்கலைக்கழகத்தில் தனது உயர்கல்வியை தொடர இந்த வருவாய் அவருக்கு போதுமானதாக உள்ளது. ஆனால் ஐனா ஆன்லைனில் சுயமாக சம்பாதிப்பது அவரது சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பிடிக்கவில்லை.
আমি যখন প্রথম
நான் வீடியோக்களை போடத் தொடங்கிய போது பலர் மோசமாக கமெண்ட் செய்தனர். ஆன்லைனில் வீடியோ பதிவிடுவதை குற்றமாகவே கருதினர். இதனால் பலர் என்னை பைத்தியம் என்று கூட சொன்னார்கள்.
অনেকে পাগল এরকম বলে ইয়া করতো।
ஆனால் விமர்சனங்களை புறந்தள்ளி ஐனா தொடர்ந்து வீடியோவை பதிவிட்டு வியூஸ்களை அள்ளி வருகிறார்.